மெட்ரோ ரயில் திட்டங்கள். தற்போது நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் திட்டங்களிலேயே மிகப்பெரிய திட்டமாக அறுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று வழித்தடங்களில் Chennai Metro ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் மிகவும் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இவ்வழித்தடங்களில் பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான உயர் வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திலிருந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். கோவை மாநகரில் அவனாசி சாலை மற்றும் சத்தியமங்கலம் சாலை வழித்தடங்களில் பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மதுரை மாநகரில் திருமங்கலம் மற்றும் ஒத்தக்கடை பகுதியில் இணைக்கும் விதமாக பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கென தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைகள் ஒன்றிய அரசின் மூலதன பங்களிப்பு பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஒன்றிய அரசின் அனுமதி கிடைத்தவுடன் இந்த இரு நகரங்களிலும் மெட்ரோ ரயில் அமைக்கப்படுவதற்கான பணி தொடங்கப்படும். மேலும் Chennai Metro ரயில் வழித்தடத்தை சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் வரையிலான பதினைந்து புள்ளி நாலு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், கோயம்பேடு முதல் ஆவடி வழியாக பட்டாபிராம் வரையிலான இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் பூந்தமல்லியிலிருந்து திருப்பெரும்புதூர் வழியாக சுங்குவார்சத்திரம் வரையிலான இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் நீட்டித்திடும் வகையில் விரிவான திட்ட அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இவ்விரிவான திட்ட அறிக்கைகள் ஒன்றிய அரசின் மூலதன பங்களிப்பை பெறுவதற்காக விரைவில் அனுப்பப்படும். இதைத் தொடர்ந்து தாம்பரம் முதல் வேளச்சேரி வழியாக கிண்டி வரை இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திற்கும், கலங்கரை விளக்கத்திலிருந்து உயர்நீதிமன்றம் வரை ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கும் மெட்ரோ ரயில் வழித்தடம் நீட்டிப்பு செய்வதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்படும்.